வணக்கம் யூவர்ஸ், Pachyderm Tales-இன் கதை கேட்கலாம் வாங்க பகுதியில் அடுத்த புத்தகமான வையமெல்லாம் நீ நிறைந்தாய். இதில் வனஜா முத்துகிருஷ்ணன், உஷா கண்ணன், ருக்மணி வெங்கட்ராமன் ஆகிய மூவரும் கதைகள் எழுதியிருக்காங்க. அதில் வனஜா முத்துகிருஷ்ணன் அவர்கள் எழுதின மகாலட்சுமியை பற்றின கதையை பார்ப்போமா? பூஜை அறையில் இருந்த மகாலட்சுமியின் விக்கிரகத்தை பார்த்தபடி, பாட்டி பார்க்க நல்ல கம்பீரமா அழகா இருக்கும், இவங்க தான் மகாலட்சுமியா என்று கேட்டாள் சக்தி. மல்லிகை மலர்களால் அர்ச்சனை செய்து கொண்டிருந்த சக்தியின் பாட்டி புவனா, ஆமாம் கண்ணு, மகாலட்சுமியை பூஜை செய்தா லக்ஷ்மியோட அருள் நம் வீட்டில் நிறைஞ்சு இருக்கும். ப்ளீஸ் ப்ளீஸ் எனக்கு மகாலட்சுமியை கதையை சொல்றீங்களா? முதல்ல போய் கை கால் எல்லாம் கழுவி ட்ரெஸ் மாற்றிக்கிட்டு நெற்றியில் பொட்டு வைத்து கொண்டு வா. ஒய் என்று கண்கள் அகல கேட்டாள் சக்தி. நீ பார்க்குக்கு போய் விளையாடிட்டு வந்திருக்க, அங்கே இருக்கும் டஸ்டெல்லாம் உன் ட்ரெஸ்ஸு மேலே இருக்கும். அதனால் ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு உன் மேலே இருக்கும் கிருமிகள்லாம் போகிற மாதிரி கை காலை க்ளீனாக அலம்பிட்டு வரணும். அப்போ எதுக்கு பொட்டு வைக்கணும் என்று தன் நெற்றியில் பொட்டு வைத்தபடி கேட்டாள் சக்தி. நம்மோட இரண்டு புருவங்களுக்கு நடுவில் ஒரு புள்ளி இருக்கு. பொட்டு அழுத்தி வைக்கும்போது அந்த புள்ளி தன்னோட ஆற்றலை வெளியே விடாமல் தடுக்கும். நம் முக தசைகளுக்கு ரத்தம் ஒழுங்காக போகும். நம் எண்ணங்கள் ஒரே இடத்தில் இருக்கும். நம் பாரம்பரியத்தில் நிறைய சடங்குகள் சம்பிரதாயங்கள் இருந்தாலும் சயின்டிஃபிக் ரீசன்ஸ் இருக்கு பாட்டி. நிச்சயமா. சரி, விளக்கேத்திட்டு மகாலட்சுமி பற்றி சொல்றேன். அடுத்து ஏன் விளக்கேற்ற வேண்டும் என்று கேட்பாய். அதற்கும் பதில் சொல்லட்டுமா? பூஜை அறையை நன்றாக துடைத்து அழகான கோலம் போட்ட சக்தியின் பாட்டி மகாலட்சுமியின் படத்திற்கு பூமாலை சூட்டி ஊதுபத்தி சாம்பிராணி மணமணக்க தீபம் ஏற்றினார். சக்தி, இருட்டாக இருந்த இந்த ரூம் விளக்கேற்றியதும் வெளிச்சமாக ஆகிவிட்டது, பார்த்தாயா? பிறகு கார்டனில் இருந்து வந்த குழந்தைகள், பாட்டி இன்னைக்கு நீங்க சொன்னபடி கை கால் அலம்பிண்டு குங்குமம் விபூதி இட்டுக்கொண்டு மகாலட்சுமி அம்பாளின் கதையை கேட்க வந்துட்டோம் என்று துள்ளி குதித்து கொண்டு ஓடி வந்தார்கள். அட சமத்து குட்டிகளா, வாங்க சக்தி அந்த பாயை எடுத்து போடு என்றபடி பாட்டி கதை சொல்ல ஆரம்பித்தாள். முதல்ல லக்ஷ்மி கடாட்சம் என்றால் என்ன என்பதை சொல்றேன். எங்கே தூய்மையும் உண்மையும் இருக்கோ அங்க வர்றதுக்கு மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லா செல்வங்களும் அருளும் கிடைக்கும். பணம் மட்டுமே செல்வம் இல்லை, நல்ல குணங்கள், நல்ல உறவுகள், நல்ல நண்பர்கள் எல்லாம் இருக்கிற இடத்தில் லக்ஷ்மி கடாட்சமும் நிறைஞ்சு இருக்கும். மகாலட்சுமி எங்கிருந்து வந்தாங்க என்று சொல்றேன். தேவலோகத்தில் துர்வாசர் என்று ஒரு முனிவர் இருந்தார். அவருக்கு அபூர்வமான மாலை கிடைச்சது. அதை யாருக்கு தரலாம் என்று யோசிச்சு கொண்டே இருக்கும்போது எதிரே ஐராவதம் என்ற யானை மீது தேவலோகத்து தலைவர் இந்திரன் வந்தார். அவரை பார்த்ததும் ஆசையாக அந்த மாலையை இந்திரனிடம் தந்தார். அவர் எதையோ யோசித்துவிட்டு மாலையை அலட்சியமாக வாங்கிய ஐராவதத்திடம் தந்ததும் அது வாங்கி காலில் போட்டு நசுக்கியது. அடடா, ஆமாம் பாட்டி, நான் பூஜாக்கு அவ பிறந்த நாளைக்கு அழகா நானே ஒரு டிராயிங் வரைஞ்சி எடுத்துட்டு போனேன். அதை இதுவரை அவ பார்க்கவும் இல்லை, நல்லா இருக்குன்னு சொல்லலை. ஆசையா தந்ததுக்கு ஒரு thanks சொல்ல வேண்டாமா என்று கண்களை க கசக்கி அழுவது போல் இருந்தாள் மாதவி. சரி விடு, சில பேர் அப்படித்தான். துர்வாசருக்கு கோபம் வந்தது. இந்திரனுக்கு சாபம் தந்தார். இந்திரன் தன் தப்பை உணர்ந்து மகாவிஷ்ணுவிடம் என்ன பண்ணுவது என்று கவலையோடு கேட்டார். சரி, திருப்பார்கடலில் நீங்க தேவர்கள் ஒரு பக்கமும் அசுரர்கள் ஒரு பக்கமும் மேருமலையை மத்தாக்கி வாசுகி என்ற பாம்பை கயிறாக்கி கடைஞ்சா அமிர்தம் வரும், அதை எடுத்து குடிச்சா உன் சாபம் நீங்கும் என்று சொன்னார். ஹை, எனக்கு ஒரு பாட்டு தெரியும் பாட்டி, நீங்க பாடுவேளே, வடவரையை மத்தாக்கி வாசுகியை நானாக்கி, அதுவா என்றாள் சக்தி. ஆமாண்டா செல்லம் என்று சக்தியை அணைத்த தனம் மேலும் தொடர்ந்தாள். அப்படி கடைஞ்ச போது முதலில் வந்தது ஆலகால விஷம். அதை சிவபெருமான் வந்து அப்படியே குடித்து விட்டார். அப்புறம் அமிர்தத்துடன் கற்பக விருட்சம் போன்ற அழகான பொருட்களுடன் மகாலட்சுமியும் கருணை பொங்கர முகத்துடன் பள பளன்னு தங்க வைர நகைகள் ஜொலிக்க வெளியே வந்தாள். அலைகளிலிருந்து வந்ததால் மகாலட்சுமிக்கு அலைமகள் என்றும் பெயர் உண்டு. மகாலட்சுமி தனக்கு எல்லா வேலைகளையும் பார்த்து கொள்ள முடியலை என்று எட்டு லக்ஷ்மிகளை நியமிச்சா என்று புன்னகையுடன் சொன்னாள் தனம். ஏன் பாட்டி என்ற ரீத்திகாவிடம், உங்க ஸ்கூல்ல ஹெட்மிஸ்ட்ரஸ் இருக்காங்கல்ல, அவங்களால எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் பார்க்க முடியுமா? அவளுக்கு துணையாக எத்தனை பேர் இருக்காங்க. அதே போல் மகாலட்சுமி எட்டு பேர்களை உருவாக்கினார். அவங்க தான் அஷ்டலக்ஷ்மிகள். சரி, நாளைக்கு மீதி கதையை சொல்றேன். பாட்டிக்கு இன்று ஒரே டயர்டா இருக்கு. ப்ளீஸ் பாட்டி, டேக் கேர், நாளைக்கு வரோம் என்று தனத்தை முத்தமிட்டபடி கிளம்பினார்கள். அடுத்த நாள், இன்னைக்கு மகாலட்சுமி கதைகள் இன்ட்ரெஸ்டா இருக்கா என்ற தனம் கதையை தொடர்ந்தார். நேற்று நான் சொன்னது நினைவிருக்கா? இன்னும் மகாலட்சுமியை பற்றி நிறைய சொல்லலாம். அவங்களுக்கு சாமந்தி பூக்கள், நெல்லிக்காய் ரொம்ப பிடிக்கும். ஒரு முறை ஆதிசங்கரர் ஒரு வீட்டிற்கு போன போது அவர்கள் மிகவும் ஏழ்மையான நிலையில் இருந்ததால் வீட்டில் இருந்த ஒரே ஒரு நெல்லிக்காயை அவருக்கு தந்தார் அந்த வீட்டு பெண்மணி. அதனால் அவர்கள் ஏழ்மை நிலையை போக்கி கனகதாரா மந்திரத்தை சொன்னதும் செல்வம் அவங்க வீட்டுக்கு வந்தது. மகாலட்சுமியை போற்றி வணங்கிய பாடல் அது. எஸ் பாட்டி, மகாலட்சுமி அம்மா அஷ்டலக்ஷ்மிகளை உருவாக்கினாங்க என்று சொன்னீங்க, அவங்க நேம்ஸ் என்ன என்று கேட்டாள் சக்தி. குட், அவங்க பேரு ஆதிலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி, தைரியலக்ஷ்மி, கஜலக்ஷ்மி, சந்தானலக்ஷ்மி, வித்யாலக்ஷ்மி, தனலக்ஷ்மி. ஆதிலக்ஷ்மி ஆதிலக்ஷ்மி முதலில் உருவான லக்ஷ்மி. அவர் தாமரையில் உட்கார்ந்திருப்பார். அமைதியான ஹாப்பியான பெண். சுத்தம் அவளுக்கு பிடிக்கும். தனது பக்தர்கள் பயத்தை நீக்கி அன்பை தருவாள். தானியலக்ஷ்மி நம் உயிர் வாழ்வதற்கு தேவையான உணவை தருபவள். இவளை வணங்கினால் பசி நோய்கள் வராது. சந்தான லக்ஷ்மி ஒரு குழந்தையை மடியில் வைத்து இருக்கும் இவள் குழந்தை வரம் வேண்டிக் கொள்பவருக்கு அருள் புரிவாள்.
விஜயலட்சுமி பல கோடி பிரபஞ்சங்களை படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய மூன்றையும் செய்து தடைகளை நீக்கி வெற்றி கொடி நாட்டுபவள். கஜலட்சுமி இவருக்கு இரண்டு பக்கத்திலும் இரண்டு யானைகள் நீரினை தெளித்து பூஜை செய்வதால் இவர் கஜலட்சுமி. வித்யாலட்சுமி எல்லோருக்கும் என்ன முக்கியமானது? கல்வி, எஜுகேஷன். அந்த கல்வி செல்வத்தை நமக்கு அளித்து நம் அறிவை பெருக்குபவள் வித்யாலட்சுமி. இவளுக்கு சரஸ்வதி தேவி என்ற பெயரும் உண்டு. தனலட்சுமி, தனம் என்றால் செல்வம், செல்வம் என்றால் பணம். இவளை வணங்கும் போது வறுமை நீங்கி செல்வம் பெருகும். ஆஹா பாட்டி, உங்க பேரு தனம் தானே, அதனால்தான் உங்ககிட்ட அஷ்டலக்ஷ்மிகளும் இருக்காங்க என்றாள் ரித்திகா. சிரித்துக்கொண்டே அவளை அணைத்தபடி கடைசியில் வருவாள் தைரியலட்சுமி. எத்தனை லக்ஷ்மிகள் இருந்தாலும் மனதில் தைரியமும் வீரமும் துணிவும் வேண்டும். பயபக்தியுடன் இவளை நினைத்தால் எதிரிகளை வெல்லக்கூடிய தைரியம் வந்துவிடும். இப்போ மகாலட்சுமி அஷ்டலக்ஷ்மி கதைகளை கேட்டாச்சு. இப்போ மகாலட்சுமி அஷ்டலக்ஷ்மி கதைகளை கேட்டாச்சு. இனிமே பிரசாதம், சர்க்கரை பொங்கல், சுண்டல் இந்தாங்கோ என்று பிரசாதங்களை நெய்வேத்தியம் செய்து எல்லோருக்கும் தந்தாள் பாட்டி. இப்போ எல்லோரும் நான் சொல்லித்தந்த மகாலட்சுமி பாட்டை பாடுங்க. லக்ஷ்மி தாயம்மா ஸ்ரீ அஷ்டலக்ஷ்மி தாயம்மா என்று எல்லோரும் பாட ஆரம்பித்தார்கள். நாமும் மகாலட்சுமி மீது ஏதோ ஒரு பாடலை பாடி மகிழ்வோமா? அடுத்த கதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.